ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் 16 முதல் செப்டம்பர் 22 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் தன்னுடைய வீட்டுக்கு 12இல் கன்னியில் நீச்ச நிலையில் இருந்த போதிலும் குரு பார்வை பெற்றதால் நீச்ச பங்கம் பெறுகிறார். இருந்த போதிலும் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். சித்திரை 2 3, அதாவது சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துலா ராசி. இந்த துலா ராசி பொறுத்தவரையிலையும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்த போதிலும் குரு பார்வை 2ஆம் இடம் 4ஆம் இடத்தை பார்க்குது. 5ல் சனி பகவான் இருக்கார். 6ஆம் இடத்துல ராகு பகவான் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வார கிரகங்கள் இந்த துலா ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்க, குரு 8இல் இருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். தனஸ்தானம், தனவரவு, பணவரவு, பொருள் வரவு ஏகமாக இருக்கும். அதாவது பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். அப்போ குடும்பத்தில் அமைதி இருக்கத்தானே இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி மற்றும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நிலை. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சந்தோஷமான நிலை. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு வாக்கு சாதுரியத்தால் சாதிக்க போகிறீங்க. உதாரணமாக வழக்கறிஞராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், ஜோசியராக இருக்கலாம். இப்படி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லணும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அப்போ 4ஆம் இடம் அப்படின்னும் பொழுது தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும், ரொம்ப சிறப்பாக செல்லும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. இந்த வாரம் நீங்கள் சுகவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்த போதிலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இல்லை, பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ இல்லை மற்ற இளைஞர்கள், அதாவது உடன் படிக்கும் பிள்ளைகள் மூலமாகவோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வீக சொத்தில் பிரச்சனை வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். 6ஆம் இடம் ராகு அமர்ந்திருக்கிறார். வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். அஷ்டலட்சுமி யோகத்தை பெறக்கூடிய ஒரு தருணம்ங்க இது. சூப்பருங்க. எங்கே போனாலும் வெற்றி, எதை தொட்டாலும் வெற்றி. வெளிநாடு போகிறீங்களா? போங்க, தாராளமாக போங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். கோர்ட்டில் கேஸ் இது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் 6ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க, அது உள்நாட்டில் பண்ணாலும் சரி வெளிநாட்டில் பண்ணாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்ததை விட 4 மடங்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த 6ல் ராகு அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான காலகட்டம், ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளை துவம்சம் பண்ணிடலாம். நீங்கள் எதிரிகள் உங்களை கண்டு ஓடி ஒளிவாங்கன்னு சொல்லணும். 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் போகலாம்.
இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. மற்றபடி 8ஆம் இடத்துல குரு, வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். மற்றபடி செவ்வாய் பாருங்க, 2க்கும் 7க்கும் உடையவர் 9இல் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். மனைவியால் யோக பாக்கியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். மற்றபடி உங்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறும், இருந்தாலும் காலதாமதம் ஆகி ஈடேறக்கூடிய ஒரு நிலை. சனி பார்வை ஒரு மந்தத்தன்மை, ஒரு அதாவது ஸ்லாக்னஸ் ஏற்படும். தொழிலில் ஒரு மந்தத்தன்மை ஏற்பட்டு பிறகு அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறை, சினிமா துறை, மீடியா துறையில், பத்திரிகை துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர், ஏன்னா புதன் வேற உச்சம் பெற்று குரு பார்வையில் இருக்கார். அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த ராசி அன்பர்கள் இந்த வாரம் நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானை வணங்குங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.